வணக்கம் அன்பார்ந்த மக்களே, கிராமிய வனம் என்ற நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குறதுக்கு இப்போது ஒவ்வொரு கிராமந்தோறும் சென்று கிராமத்தில் உள்ள வாழ்க்கைகள், அங்கே தொழில் முயற்சிகள், அங்குள்ள மக்களின் வாழ்க்கைகள் எப்படி இருக்கின்றது, அந்த இயற்கை காட்சிகளை பற்றி இயற்கை காட்சிகளை நான் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த ரீதியில் தீவகத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு வந்திருக்கின்றேன். இங்கே இந்த கிராமத்திலே இயற்கையான இந்த தீவகத்து கிராமம் வந்து இயற்கையான இது. இதில் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறேன். கண்ணகம்மன் கோயில் என்று சொல்கிறார்கள். இது திருவிழா முடிஞ்சு தீ மிதிப்பெல்லாம் நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த கடற்கரை ஓரத்திலே அழகிய ரம்மியமான சூழலிலே இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. மக்களை பாருங்கள், நாங்கள் இப்போ தொடர்ந்து இந்த கிராமிய வனத்துக்கு உங்களை அழைத்து செல்கின்றேன். இந்த அழகிய தீவக கிராமத்தின் காட்சிகளை பாருங்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள mandaitheevu என்னும் கிராமம்தான் நான் இப்போது உங்களுக்கு காட்சிப்படுத்திக் கொண்டு வருவது. இந்த கிராமம் வந்து ஒரு அழகிய கடல் சூழ்ந்த கிராமம். படிப்படியாக இந்த கிராமம் வளர்ச்சியடைந்து பாடிய வீடுகள் எல்லாம் கட்டப்பட்டு வருகின்றது. மக்கள் குடியே வந்து மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான வாழ்க்கை நடத்தும் ஒரு அழகிய இயற்கை எழில் சூழ்ந்த இந்த கிராமம் mandaitheevu கிராமம். ஏற்கனவே நான் உங்கள் இந்த வீடியோக்கள் இந்த காணொலியிலே mandaitheevu கிராமத்தை பற்றி காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். இது மண்டைதீவின் வேறொரு பகுதி. இது மண்டைதீவின் வேறொரு பகுதி தான் உங்களை இப்போ அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். ஒரு ரம்மியமான மழை லேசாக பெய்து கொண்டிருக்கின்றது. மப்பு மந்தாரமாக காட்சியளித்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே இந்த காட்சிகளை பார்க்கும்போது மிகவும் மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனக்கு மட்டுமில்லை, உங்களுக்கும் இந்த காட்சியை பார்க்க மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருப்பீர்கள். ஒரு காலத்திலே இலங்கை வானொலி யாழ்ப்பாணம் ஒலிபரப்பு நிலையம் அமைந்த இடம் இப்போது கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்றது, காட்சியளிக்கின்றது. இங்கிருந்தான் யாழ்ப்பாணம் இலங்கை ஒலிபரப்பு கூட தான் சேவைகள் எல்லாம் ஒலிபரப்பு கொண்டு வந்தது. யுத்த சூழ்நிலைக்கு பிறகு இந்த இடம் கைவிடப்பட்டது.
இதெல்லாம் சைவ கோயிலாம் அதிகமாக இருக்குது.
கடை என்ன? வேம்போ
இந்த காரணத்தால் யுத்தம் சொன்னால மக்கள்லாம் ஒட்டுமொத்தமாக குடியேறி போய் இப்போ மீள குடியேறி இந்த கிராமம் மூட குடியேற கிராமம் இப்போது அழகிய ஒரு நவீன கிராமமாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
ஆ பிக் என்ன வந்து அதுதான் பிக் காலியா, அதுதான் பிக் காலியா. அந்த வீட பக்கத்து ரோட்டுக்கு அந்த மாதிரி அந்த.
நான் இப்போது ஒரு அட்டைப்பண்ணை தொழில் செய்யும் ஒரு அட்டைப்பண்ணையின் உரிமையாளரை சந்திக்க வந்திருக்கின்றேன். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
நீங்கள் உங்களோட பேர்?
ஒன்சிஎஸ் வாஸ்.
வாஸ். நீங்கள் வந்து இந்த அட்டைப்பண்ணை அட்டை தொழிலை கூட ஆரம்பிச்சதுன்னு வரீங்க.
ஒரு 4 வருஷமாக செய்து வரோம்.
அட்டை நீங்கள் அட்டை நீங்கள் குஞ்சு வெள்ளம் பண்ணுறீங்களா இல்லை அட்டை வந்து நீங்கள் அட்டை குஞ்சு வெள்ளத்தை உருவாக்குறீங்களோ?
குஞ்சுகளை நாங்கள் வேண்டுறோம் விலைக்கு.
விலைக்கு பண்ணுறீங்க. விலைக்கு வேண்டி உங்களோட அட்டை பண்ணையில் விட்டு வளர்க்குறீங்க.
பண்ணையை விட்டு இல்லை இல்லை, ஒரு ஒரு இது இல்லை.
அட்டைக்கு சாப்பாடு தான் போடுறீங்க? அட்டைக்கு சாப்பாடு ஒன்றும் இல்லை. தன்பாட்டில் இயற்கையான சேர்கள் அந்த பாசிகளை சாப்பிட்டு தான் அட்டை வளரும்.
ஓ, தேங்காய் தவிடு.
ஒரு அட்டை உற்பத்தி ஆகிறதுக்கு கூட ஆரம்பிச்சிடும். ஒரு அட்டை வந்து குஞ்சு நீங்கள் விடுறீங்க, விட்டு குஞ்சு வளர்றதுக்கு கூட ஆரம்பிச்சிடும்.
ஒரு 6 மாதம்
6 மாதம் செல்லும். 6 மாதம் அப்புறம் நீங்கள் அட்டை யாருக்கு கொடுக்குறீங்க அட்டையில்?
கும்மணிக்காலம் வந்து எடுப்பாங்க.
அப்போ அந்த கிலோ கணக்கு கொடுக்குறீங்க, என்ன மாதிரி இது?
இல்லை, தரத்தை பொறுத்து
அது என்ன தரமாண்டா என்ன மாதிரி இது விலை?
விலைகள் வந்து
நல்ல தரமான அட்டையாக இருந்தால் என்ன விலை விற்கிறீங்க?
குளிக்கிற அட்டை வேறு, பண்ணையில் போட்டு வளர்க்குற அட்டை இந்த தரம் வேறு. அதால் கொஞ்சம் குறைச்சி தான் எடுப்பாங்க எங்கள்கிட்ட.
பண்ணையில் வளர்க்குற அட்டையின் விலைகள் குறைவு, தரம் குறைவு.
குறைவு, தரம் குறைவு
இயற்கையாக வளர்க்குற அட்டையின் விலை கூட.
கூட. ம்
அது இயற்கையாக வளர்கிற அட்டை எந்த விலை என்ன வரும்?
அது வந்து பீஸ் கணக்கு.
கிலோ கணக்கா இல்லை காய் கணக்கு? ஆ,
பீஸ் கணக்குண்டா ஒரு 10 பீஸ் வந்து 4000 ரூபா அப்படி வரும்.
4000 வரும் பீஸ் கணக்கு.
பீஸ் கணக்கு.
துண்டு ஒரு ஒரு இது
துண்டு பீஸ் கணக்கு.
சில வந்து ஒரு கிலோ கணக்கு 4000 5000 விற்கிறாங்க. அப்படி சில இடங்கள்ல.
கிலோவில் எடுத்தது இல்லை, பீஸ் கணக்காக தான் பார்த்து எடுப்பாங்க. ஒரு அட்டையின் தரத்தை பார்த்து பீஸ் கணக்காக எடுப்பாங்க. இது அவிச்சா 10 அட்டை விழுந்தா ஒரு கிலோ அவிச்ச அட்டை.
ஒரு நீங்கள் ஒரு அட்டையை நீங்கள் அட்டை குஞ்சை விட்டு வளர்க்குறீங்க, அட்டை குஞ்சை விடுறீங்க, அதை கூட அலைஞ்சிடும். அட்டை ஒரு மாதிரி பெரிய அட்டை வர்றது கூட அலைஞ்சிடும்.
இப்போ ஒரு ஏக்கர் பண்ணையில் வந்து 5000 குஞ்சு போட்டால் நாங்கள் வந்து முதல் தரம் முதல் போகம் செய்ய வந்தோம்னா ஒரு 6 மாதத்துக்குள்ள எடுத்து கொடுக்கலாம்.
ஓ, ஆமாம். அதுக்கு அட்டை விற்பனை தகுதியாக வந்துடும்.
கொடுக்க அப்போ அடுத்த போகம் செய்யும் போது ஒரு 8 மாதம் நிலத்தின் தரத்தை பொறுத்து கொடுக்கலாம்.
இந்த அட்டையால் வந்து எங்கே வெளிநாடுக்கு அனுப்ப போடுறாங்களா? இந்த வெளிநாடு என்ன சீனா?
சைனாக்காரங்க சைனா.
நன்றி. இது என்ன
ஓகே.
நல்ல கிளைமேட் என்ன இது அழகான கடற்கரை. உறவுகளே, இதுவரை நான் உங்களுக்கு தீவிரத்தின் நுழைவாயில் அமைந்துள்ள mandaitheevu கிராமத்தின் ஒரு பகுதியை வீடியோவில் அடுத்த பகுதியை நான் சந்திப்போம். நல்ல வளர்ந்து சூழ்ந்த ஒரு அழகிய பிரதேசம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.